கார்த்திகை சோமவார விரத முறை, சோமவார விரதத்தால் சாபம் நீங்க பெற்ற சந்திரனின் கதை, புராணத்தில் சோமவார விரதம் மேற்கொண்டவர்கள் அடைந்த பலன்கள், கார்த்திகை சோமவாரத்தில் சிவாலயங்களில் செய்யப்படும் சங்காபிஷேகம் இவற்றை பற்றி இந்த பதிவில் காண்போம். சிவபெருமானுக்கு 8 விரதங்கள் விசேஷமாக சொல்லப்படுகிறது. அதில் முதன்மையானது சோமவார விரதம். சோமவாரம் என்றால் திங்கட்கிழமை என்று அர்த்தம். கார்த்திகை மாதத்தில் சோமவாரத்தன்று சிவபெருமானை நினைத்து அனுஷ்டிக்கும் விரதமே சோமவார விரதம். இந்த விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமை அன்று ஆரம்பித்து கார்த்திகை மாதத்தில் வரும் எல்லா திங்கட்கிழமையிலும் கடைபிடிக்க வேண்டும். இவ்விரதத்தை வாழ்நாள் முழுவதும் அனுஷ்டிக்கலாம். அல்லது 1, 2, 3, 12, 14 ஆண்டுகள் என்று அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப அனுஷ்டிக்கலாம்.